jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு. வர்ற மாடு jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு. சும்மா தெறிக்க விட போகுது. முடிஞ்ச புடிச்சு பாரு. அழகுடா, அற்புதம்டா, அற்புதம்டா, சூப்பர், அழகுடா, தெறிக்க விடுதே.
அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஆ மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பை வழங்கும் ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு.
கள்ளக்குடி பட்டாள சார்பாக இல்லடா, இரு இரு, இழுத்துக்கிட்டே வா, இழுத்துக்கிட்டே வா, ஜஸ்ட் மிஸ் காப்பாத்து. கள்ளக்குடி பட்டாள சார்பாக ஒரு சிறப்பு பரிசு.
ஒரு கிரைண்டர் தங்கப்புடையம்பட்டி புல்லட் குரூப் விக்கி மாடு. ஐயோ அப்பா, ஆத்தாடியே எந்த போடு போடுது. ஒரு அழகா அற்புதம்டா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா, வீரரா காளைய போட்டி போட்டு புரட்டி எடுக்குது. வீரர் சூப்பர், காளை சூப்பர், தொட்டுப்பார். தங்கப்புடையம்பட்டி விக்கி மாடு. மாடு கட்டி யாருக்கு எந்த பிரச்சனை இல்லையே. விக்கி மாடு கூட விக்கிய மோடி. இந்த சுரேஷ் மாடு அழகுடா, அற்புதம்டா. கந்தா கணேஷ் அரசு சிறப்பு பரிசு. அருமையான மாடு, அழகுடா. ஆ ஆ ஆ தெரிவிக்க விடுது. மாண்புமிகு அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. இந்த சுரேஷ் மாடு நெம்மேலிப்பட்டி இந்த சுரேஷ் மாடு தான் அருமையான மாடு, அழகுடா, சூப்பர் மாடு. ஆ வாண்டட பிடிச்சிக்கிறாங்க, அழகா. ஐயோ அப்பா, ஐயோ ஜஸ்டி மிஸ் தம்பி, யார வாண்டட நீ மட்டும்
சூப்பர், ஆச்சா ஆச்சா ஆச்சா, சூப்பர் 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 சூப்பர். ஆளுடா ஆளுடா ஆளுடா, சூப்பர். கால் பின்னால, கால் பின்னால. ஆ ரைட்டு, பேசாம இரு. ஒண்ணு, பேசாம இரு. ரெண்டு, கொடுங்களேன். ஏ காலை பின்னிடாத தம்பி. மூணு, ஆ மூணு தம்பி, சரி சரி. ஏய் ஏய் ஏய், அட அது லூசு பையன்.
வாங்கடா பாத்துக்கிறாங்க கூப்பிடுது. ஒத்த பய போக மாட்டீங்க. இனிமேல் உங்களை வச்சுக்கவே கூடாது. கடைசி ஐந்து நிமிடம். அது படுத்துருச்சு. ஐயோ, சொரிஞ்சு கொடுத்துட்டு இருக்கியா? வேற வழியில பிடிக்க மாட்டேன். என்ன பண்ண? நீ தாண்டா தெரிக்க விடுது, புழுதி பறக்க தெரிக்க விடுதியா? ஆஹா, திரும்பிட்டாயா, தெரிக்க விடுவானே. மணிக்கவுண்டு செவலூர் மணிக்கவுண்டு மாடு அரசு வழக்கறிஞர் கண்டா கணேஷ் வந்த மாடு தெரிக்க விடுது. அழகுடா. ஆனா முழுக்க புடிங்க பிரதர். இதை விட மாடு எப்படி விளையாடுறது எனக்கு ஒண்ணு புரியல. அவர் ஒரு ஆள் அவுத்துறாப்ல. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே அவர் ஒரு ஆள் மட்டும் தான் ஆளை கூட்டி ரொம்ப சிங்கிள் அவுத்துறாப்ல. புடிக்க புடிச்சு பாருங்க. ஆனா புடிங்க பிரதர், முடிஞ்சா புடிச்சு பாருங்க. அவர் யாரும் சண்டைக்கு வர மாட்டாப்ல, போன் பண்ணி திட்ட மாட்டாப்ல. புடிங்கயா. சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு பரிசு. அருமையான மாடு, சிறப்பு, அருமையான மாடு, அழகுடா, அற்புதம்டா, தெரிக்க விடுது.
பள்ளத்து பள்ளத்து விடுதி சுரேஷ்குமார் காலையில் இருக்கிற மாடு அருமையான மாடு. மாண்பு அமைச்சர் சிவகங்கை மேயர் சிறப்பு புதுக்கோட்டை வீரமுத்து சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு வருகிறது. புடிச்சாரு தொட்டுப்பார். அருமையான மாடு தொட்டுப்பாரு. அழகிற கணபதிபுரம் மாடு தெரிக்க விடுதியா. கணபதிபுரம் மருதி கிருஷ்ண மாடு தெரிக்க விடுது. ஆஹா, தெரிக்க விடுது.